அகஸ்தியன் விஷத்தை வென்றிட்ட அந்த பச்சலை மூலிகையின் வாசனைகள் இப்போது இந்த மண்டபம் முழுதும் நகரும். நாம் அனைவரும் கவரும் உணர்வுகள் அவரவர்கள் சுவாசத்திலும் கவரும். இந்த உணர்வு உங்கள் இரத்த நாணங்களிலே கலக்கும். கருவில் இருக்கும்போது எந்த விஷத்தை முறிக்கும் உணர்வினை தாய் வழியில் அவன் நுகர்ந்தானோ அவன் உடலுக்குள் அந்த கருவில் இருக்கும் குழந்தைக்கு கிடைத்த அந்த உணர்வுகள் உங்கள் வளர்ப்பில் உள்ள மற்ற அணுக்களுக்கும் அவன் பெற்ற நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் உங்களுக்கு அது சுவாசிக்கும் போது விஷத்தை முறித்திடும் அந்த பச்சலை மனம் வரும். உங்கள் உடலுக்குள் இரத்த நாணங்களிலே கலக்கப்படும் போது உங்கள் உடல் உள்ள வலியோ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ போன்ற உணர்வுகள் இருந்தாலும் இந்த மனம் உள்ளே சென்ற பின் அந்த சோர்வை நீக்கி வலுவான உணர்வுகள் வரும். ஆத்மா நோயால் வாதி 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 அதந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கும் அந்த உணர்வு இந்த பச்சலை உணர்வுகள் உங்கள் உணர்வுகளில் கலக்கப்படும் போது அந்த ஆஸ்மா நோயும் அவனுடைய வேகத்தை தணிக்கும். இதே போல உடல்களில் கைகால் குடைச்சலோ சரவாங்கி நோய் போன்றோ வாத நோய் போன்ற உணர்வுகள் இருப்பின் இது நுகர்ந்து உங்கள் இரத்த நாணங்களிலே கலக்கப்படும் போது அந்த அந்த விஷத்தின் தன்மை முறித்து நல்ல அணுக்களாக மாற்றும் சக்தி பெறுவீர்கள். வென்றிட்ட அந்த அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உயிரான ஈசனிடம் வேண்டி எங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளிலும் நஞ்சை வென்றிடும் அருள் சக்தி எங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி அதை தியானிங்க. இதை உங்கள் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது இரத்தத்தின் வழிகொண்டு உங்கள் உடலில் தீமை விளைவிக்கும் அணுக்களை அந்த வீரியத்தை தணித்து நல்ல அணுக்களாக மாற்றி அமைங்க. பேரருள் என் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று எண்ணத்தை செலுத்தி கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் இந்த உணர்ச்சியை தூண்டச் செய்து அதை கவரச் செய்யுங்க. அகஸ்தியன் விஷத்தை வென்ற உணர்வின் மனம் யார் யாருக்கெல்லாம் கிடைத்தது என்று கொஞ்சம் கையை உயர்த்தி காட்டுறீங்களா? இதெல்லாம் மனத்தால் நுகர்ந்த நிலைகள். அதே சமயத்தில் மனத்தால் நுகர்ந்து அறியும் சக்தி இல்லை என்றால் நுகர்ந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் சென்ற பின் இங்கே கை கால் அசரிக்கையோ உடல்களில் ஏதாவது வலிகள் இருந்தால் இந்த உணர்வு சென்ற பின் இந்த விஷயத்தின் தன்மை ஒடுங்கிறது. இப்போ உங்கள் உடல்களில் வலிகளோ பல குறைகளை நீங்கி ஒரு உற்சாகத்தை ஊட்டி அந்த உணர்வின் தன்மை அறிந்து கொண்டவர்கள் இப்போ உடலுக்குள் உணர்வை செலுத்தி அறிந்து கொண்டு கொஞ்சம் கையை தூக்கி பாருங்க.
ஏன்னா உடலுக்குள் நடக்கும் நிகழ்ச்சிகளை மாற்றி நமக்குள் தெரிந்து கொள்கின்றோம். ஏனென்றால் இதை நமக்குள் இந்த பயிற்சியின் தன்மை பெற்ற பின் இதே போல உங்களுக்குள் வாழ்க்கையிலும் யாராவது வேதனைப்படுவர் நுகர்ந்தான் ஈஸ்வரா என்ற உணர்வின் தன்மை அந்த அகஸ்தியன் பெற்ற பேரருளை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் வளர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஏங்கினால் போதும். அந்த விஷயத்தின் தன்மை நமக்குள் வராதபடி தடுத்துக் கொள்ளலாம். இது ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். அதே சமயத்தில் அகஸ்தியன் தன் தீமைகளை வென்றும் உணர்வின் தன்மை பெற்ற பின் இப்ப 27 நட்சத்திரங்களும் விஷத்தன்மை கொண்டு பிற மண்டலங்கள் எடுத்துக்கொண்டு அதை நாம் பூமிக்குள் வரும்போது மின்னலாக மாறுகின்றது. அது கடலிலே தாக்கப்படும் போது மணலாக மாறுகின்றது. அதே விஷத்தின் தன்மை மற்ற தாவரங்களை எதிர்நிலையாகும் போது மரம் கருகின்றது. இதன் உணர்வின் ஈர்ப்பு பூமிக்குள் நடுமையம் சென்றால் அந்த உணர்வின் வேகத்தால் அந்த பாறையில் உருகின்றது. பாறையில் உருவான அதுக்கு நிலங்கள் நிலநடுக்கம் ஆகின்றது. இது மின்னல்களால் வரும் தன்மைகள். ஆகவே இதை போல அந்த நஞ்சினையும் அடக்கி பழகியவன் இந்த பச்சளை மூலிகையின் சக்தியால். ஆகவே அவன் கண்ட உண்மையின் உணர்வின் தன்மையை மின்னலிருந்து வரக்கூடிய உணர்வின் எப்படி ஆடு மாடு மற்ற விசேஷங்கள் ஒடுங்கியதோ இதே போல துருவ நட்சத்திரம் அதந்து மின்னல்கள் வரும் போகும்போது எப்படி வெள்ளிக்கோள் அந்த உணர்வின் தன்மை கவர்ந்து கொள்கின்றதோ அதன் உணர்வின் தன்மையை இந்த அகஸ்தியன் தன் உடலுக்குள் பெருக்கி உயிரை போல உணர்வின் அறிவை வளர்த்துக் கொள்கின்றான். இப்ப இந்த மின்னல் தாக்கப்படும் போது கடலில் உள்ள மணலாக மாறினாலும் அவனுடைய வீரிய உணர்வு மணலாக மாறியப்பன் அதற்குள் எளிதின் நிலைகள் அதன் அடியில் அந்த சமயம் மீன் சென்றார். இந்த உணர்வின் தன்மை ஆக்கப்பட்டு அது எலக்ட்ரிக் மீனாக மாறுகின்றது. எப்படி மின்னல் தாக்கும்போது ஒளிக்கற்றைகள் ஆகின்றதோ இந்த உணர்வின் தன்மை மீன் இனங்களுக்கு சென்ற பின் அது உராய்ந்து செல்லும்போது ஒரு எலக்ட்ரிக் மீனாக மாறுகின்றது. இதே போல இயற்கை நிலைகள் மாறுவது போல நாம் இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் அதாவது அகஸ்தியன் பெற்ற உணர்வு பெற்ற பின் அவன் பெற்ற நிலையில் துருவனானான். அந்த துருவனான பின் தான் திருமணமான பின் தன் மனைவிக்கு எடுத்து சொல்லுகின்றான். அந்த மனைவியின் தன் உடலுக்குள் பதிவாக்கி தன் கணவர் உயர வேண்டும் என்று எண்ணுகின்றது. நான் கண்ட உண்மையெல்லாம் தன் மனைவி பெற வேண்டும் என்று இப்படி ரெண்டு பேருமே உணர்வாக துருவ ரிஷி ஆகின்றனர். துருவம் மகரிஷி. அந்த ரிஷி என்ற நிலை வர வேண்டால் மனைவியின் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ரிஷித்தன்மை அடைகின்றனர். ஆக ஆண் பெண் என்ற நிலையில் செடி கொடிகள் இணைந்தால்தான் என வித்துகள் உருவாக்குகின்றது. உயிரினங்களும் ஆண் பெண் என்ற நிலைகள் இணைந்தால்தான் இந்த உணர்வின் தன்மை விளைகின்றது. ஆகவே இதை போன்று நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை நாம் பெறப்படும் போது இந்த உணர்வை வென்றது துருவ நட்சத்திரம். அதன் உணர்வை பெற வேண்டும் என்று ஏங்கி எப்படி துருவனாகி துருவ நட்சத்திரமானவனும் கணவன் மனைவி சேர்த்து அதிலிருந்து வளைந்து வெளியே இருந்து வரக்கூடிய உணர்வை சூரியன் கவர்கின்றது. இப்ப நாம் எண்ணி இன்னிரவிலும் பதிவு செய்தோம். அது எண்ணத்தால் நீங்கள் எளிதில் பெற முடியும். இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இப்போது கண்ணை மூடி புருவமத்தில் எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று எண்ணி ஏங்கி தியானி. இப்போ உங்களில் பதிவு செய்தும் இதை போல துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. அதே போல புருவ மத்தியில் அந்த மின் அணுக்கள் உருவாகும். பின் நுகர்ந்து உடலுக்குள் செல்லப்படும் போது உடலுக்குள்ளும் ஒரு உணர்வுகள் தோன்றும். நம் உடலிலிருந்து ஒரு வெளிச்சம் வெளிப்படுவது போல சிலருக்கு தெரியும். சிலருக்கு அந்த உணர்வின் தன்மை மகிழ்ச்சி என்ற உணர்வை ஊட்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் கணவர் உடல் முழுதும் படர்ந்து அவர் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். ஏனென்றால் கணவன் உடலை விட்டு பிரிந்து சென்றார் என்று யாரும் எண்ண வேண்டாம் சில இடங்களில். ஆனால் அவருடைய உணர்வு உங்கள் உடலுடன் ஒன்று. அந்த உணர்வின் தன்மை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்றால் அந்த கணவன் உடலை விளைந்த நோயோ மற்ற உணர்வின் தன்மை நமக்குள் இருக்கும். ஆனால் அந்த உணர்வை வளர்த்து நமக்குள் வேதனை என்ற உணர்வு உருவாக்காதபடி தடுக்க வேண்டும் என்றால் பெண்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் கணவர் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எனவே அவர் உணர்வின் தன்மை உங்கள் உடலில் இருப்பதனால் அந்த வேதனை என்ற உணர்வை மாற்றி அந்த உயிருடன் ஒன்றி துருவ நட்சத்திரத்துடன் இணைக்க செய்யும் போது ஏற்கனவே தியான வழியில் உள்ள அந்த அன்பர்கள் உடல் விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்ததனால் அவர்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் ஒளியின் உடலாக இருக்கின்றனர். அதனால் நாம் இதை எடுத்து நமக்குள் இந்த உணர்வின் தன்மை வளர்த்து கொண்டால் நாம் பின் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் எளிதில் சென்று இனி ஒளியின் உடலாக பெறும் தகுதி பெறுகின்றது. ஆனால் பெண்களுடைய சக்தி இல்லை என்றால் அது வளர்ச்சி இல்லை. ஆக பெண்பால் இல்லை என்றால் கருத்தன்மை இல்லை. ஆக இன்று ஆண்பால் என்ற நிலைகளை சேர்க்காதபடி பெண்பால் என்ற நிலையில் வந்தாலும் ஆண்பால் என்ற நிலையை சேர்க்கவில்லை என்றால் அந்த உயிரணு இல்லை. ஆக இந்த கோழி முட்டைகள் என்ன ஆண் கோழி இல்லை என்றால் அது கருமுட்டை வளர்ச்சி தன்மை இல்லை. ஆகவே பெண்பால் என்னும் உணர்வின் தன்மை எதுவோ ஆண்பால் என்ற உணர்வை சேர்த்தால்தான் கருத்தன்மை. ஆக பெண்பால் என்ற உணர்வு சேர்த்தால்தான் அணுவின் வளர்ச்சி. ஆக இதை போல நம் உடலுக்குள் இருக்கும் உணர்வின் தன்மையை நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் தாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இயங்கிவிட்டு தன் கணவர் உடல் முழுதும் படர வேண்டும், அவர் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உடலில் இருந்த அதே மாதிரி அந்த கணவர் உடல் வாழ்ந்த காலத்தில் உங்கள் உடலுக்குள் இருப்பதனால் அந்த உணர்வும் கலக்கப்பட்டு ரெண்டும் இணைகின்றது. இதே போல ஆண்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் மனைவி உடல் முழுதும் படர வேண்டும், அவர் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கி இதை போல தியானம்.
கலக்கப்படும் போது உங்க உடலுக்குள்ளேயே புதுவிதமான உணர்ச்சியின் ஒளி, ஒரு அறிவின் உணர்ச்சிகள், ஒரு மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வுகள் தோன்றுவிக்கும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் நினைவை செலுத்துங்க. துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை புருவ மத்தியில் வைத்து அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளை நாங்கள் பெற எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் இரத்த நாணங்களை கலந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. உணர்வுகள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் உங்கள் எண்ணத்தின் நினைவு அங்கே எனக்கு. மெதுவ கண்ணை மூடும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்போ துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை சிலருக்கு அந்த உணர்வு ஒளிக்கற்றைகள் உங்களுக்கு தெரியும். இந்த உணர்வு உடலுக்குள் சென்ற பின் ஒரு விதமான ஒரு மின்சாரம் பாய்வு வர ஒரு மகிழ்ச்சி உணர்வை தோற்றுவிக்கும். துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணை திறந்து இயங்கிரும். போகணும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவினை உடலுக்குள் செலுத்தும். உங்கள் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று உங்கள் உடலுக்குள் செலுத்தி தியானி. நட்சத்திரத்தில் வரும் பேரருளும் பேரொளியும் உங்களுக்குள் அந்த மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக நீங்கள் சுவாசிப்பீர்கள். உங்கள் உடலுக்குள் ஒரு புது உணர்ச்சியும் தெம்பையும் உருவாக்கும். தரங்க. இப்போ நாம் எண்ணி எடுக்கும்போது உங்க நினைவை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தும் போது யாருக்கெல்லாம் அந்த தியானிக்கும் போது அந்த ஒளிக்கற்றை தெரிந்தது, அந்த துருவ நட்சத்திரம் தெரிந்தது, என் நிலையை கையை உயர்த்தி காட்டும். நட்சத்திரம் என்று தெரியாது, ஒரு வெளிச்சமாக தெரிந்தது யாருக்கெல்லாம் தெரிந்தது? கையை உயர்த்தி காட்டும். அந்த துருவ நட்சத்திரம் என்று தெரியாது, அதன் உணர்வுகள் நம்ம உடல்ல மோதும்போது அந்த வெளிச்சம் வரும். அது இங்கே வெளிச்சம் இங்கே மட்டுமல்ல, நம் உடலுக்குள்ளும் ஒரு விதமான அலைகள் வரும். அப்படி தெரிந்து கொண்டவர் கையை உயர்த்துங்க. உடலுக்குள் ஆன பின் அலை அலையாக உடலிருந்து வெளியேறும்.
ஏனால் நாம் புதுசாக இருக்கனால சிலருக்கு உணர முடியவில்லை. ஆனால் இதை நாம் தொடர்ந்து எடுக்க வேண்டும். காரணம், நமது வாழ்க்கையில் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம் என்ற உணர்வுகள் நமக்குள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றது. நாம் அமைதிப்படுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருளை எடுக்க வேண்டும் என்று எண்ணினால் நம் ஆன்மாவில் முன்னணியில் இருப்பான். இதை பிளந்து நமக்குள் வந்து சுவாசித்து எடுப்பது முடியாது. நம்ம கண்ணை மூடி இருந்தோம்னா என்ன நினைக்குது? நம்ம யாரோ நம்ம சண்டை எடுத்தோம், கொடுத்தோம், கொடுக்கல, பையன் சொன்னபடி கேட்கல, நம்மளை அடிக்கடி முறைச்சி பார்த்துட்டு இருக்கான், திட்டுறான், நம்ம சாபமிடுறான், இந்த உணர்வு தான் வரும். அப்ப என்னால் தியானத்தில் உட்கார முடியலைங்கிற நிலை வரும். அப்ப இதை நாம் நீக்க வேண்டும் அல்லவா? இந்த மாதிரி உணர்வு வரும்போதெல்லாம் கண்ணை திறந்து துருவ நட்சத்திரத்தின் செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று புருவ மத்தியில் எண்ணி கண்ணை திறந்து ஏங்கி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அந்த உடலின் நிலை உங்கள் உடலுக்குள் செலுத்தினால் நீங்கள் வலுப்பெற்ற பின் இந்த சங்கட அலைகள் மற்ற நிலைகள் விலகிச் செல்லும். அப்ப கண்ணை மூடி மறுபடியும் எடுக்கப்படும் போது அந்த துருவ நட்சத்திர உணர்வு நமக்குள் ஒரு அமைதியாக கிடைக்கும். அதே சமயத்தில் கொஞ்ச நேரத்தில் மீண்டும் இந்த உடல் வந்து கவரும். ஆக அந்த மாதிரி நமக்கு அந்த சிந்தனை இல்லாதபடி வந்தால் உடனே கண்ணை திறந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி ஏங்கி என் உடல்ல படணும், என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்று இதை உணர்வை சேர்த்து அடிக்கடி இந்த சுத்தத்தை படித்துக் கொண்டால் நம் உடல் உள்ள அணுக்களுக்கும் இதை சிறுக சிறுக இந்த வலுவு ஏற்றப்பட்டு நாம் தீமை என்ற உணர்வு நமக்கு வராதபடி தடுத்து நாம் இரத்த நாணங்களை சுத்தகரித்துக் கொள்கின்றோம். ஒரு சோப்பு போட்டு துணி அழுக்கு போக வேண்டாம், ரெண்டாவது அந்த சோப்பை போட்டு எப்படி சுத்தப்படுத்துகின்றோமோ இதே போல நம் ஆன்மாவை ஒவ்வொரு நொடியிலும் சுத்தப்படுத்தி பழகுதல் வேண்டும். ஆகவே இது தியான பயிற்சி. ஆகவே இதை போல நீங்கள் ஒவ்வொரு நான் தியானம் இருந்து எனக்கு வரல, எங்க உட்கார்ந்தாலும் எந்திரிச்சு போட சொல்லு, எனக்கு எதிரி யாராவது இருந்தாலும் அவன் நினைச்சோம்னே தியானத்தில் உட்கார எந்திரிச்சு ஓட செய்யுது. அவன் என்னை கொடுத்தவன் கொடுக்கவில்லை என்றால் அவன் ஏதாவது சொல்லியிருந்தா பதிவானவர் பண்ணிச்சது இருக்கட்டும், ரெண்டுல ஒண்ணு பார்ப்பேன்னு வரும். அந்த மாதிரி உணர்ச்சிகள் தோண ஈஸ்வரா என்று கண்ணை திறந்து துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஏங்கி அது உணர்வை உடலுக்குள் செலுத்தினால் இந்த முன்னின்று சுவாசித்து உடல் அந்த உணர்ச்சியில் மாற்றும் சக்தி விளைகின்றது. பின் யாரு நமக்கு தொல்லை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அது அறியாமை அது அறியாத வந்து விடுபட வேண்டும். அவர் பிறருக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த எண்ணங்கள் தோற்றுவிக்க வேண்டும் என்று எண்ணிறேன். அப்புறம் மீண்டும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று இந்த உடல் எடுத்துக்கொள்ளும். இதே மாதிரி பையன் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் அந்த உணர்வு முன்னணியில் வரும். ஆனால் தியானத்தால் நாம் எடுக்க முடியாது. ஆக இதே போல அந்த கண்ணை திறந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், என் உடல் முழுதும் பட வேண்டும், என் ஜீவாத்மா பெற இயங்கிவிட்டு மறுபடியும் நம்ம பையனை எண்ணி அவன் உடலை துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெற வேண்டும், அவன் அறியாத இருளை நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் அந்த அருசக்தி வரைந்து உணர்வை பாய்ச்சிக்கும். ஆக இதை மாதிரி எண்ணி எடுத்து விட்டால் அவன் உணர்வு நமக்குள் வராதபடி உணர்வின் தன்மை அவனை பற்றி நாம் சிந்திக்கும் ஆற்றல் வலுவான நிலைகள் உருவாகின்றன. இப்படி நாம் எடுத்தால்தான் நாம் எடுத்த உடனே முழுமையாக பெற முடியாது. நாம் உடலில் எத்தனை வகையான உணர்வுகளை இப்படி கண்ணை திறந்து மூடி இதை மாதிரி சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும்.
ஆகவே இதை போல நம்ம மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்து சென்றால் துருவ நட்சத்திரத்தின் உடலை நாம் பெற்றனால் நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு சென்ற இந்த ஆன்மாக்களை நாம் அந்த பௌர்ணமி நாள் வந்து நம்ம பூமியின் அருகிலே வருகின்றது. சப்தரிஷி மண்டலமும் அந்த துருவ நட்சத்திரம் அருகிலே இருக்கு. ஆகவே அதன் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் வர்றதுனால் அந்த அகசின் காலத்தில் அந்த அவனை பின்பற்றி சென்றோர் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் ஆறாவது அறிவு ஏழாவது நிலையை பெற்றுள்ளார். ஆகவே இதை போல நாம் மூதாதையின் உணர்வுகள் உடலை விட்டு சென்ற பின் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்துவிட்டால் இந்த உடல் பெறும் உணர்வு கரைத்துவிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வளர்ந்து இந்த ஆறாவது அறிவு ஏழாவது நிலையாக வழங்கும். அதான் ஏழாவது அறிவாக சிசித்த சப்தரிஷி மண்டலம் என்பது. இப்படி நாம் உடலை விட்டு யார் நம்முடன் வாழ்ந்தவர்கள் இறந்தாலும் அந்த ஆன்மாக்களை அடுத்த நிமிடமே எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உடலில் பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் சப்தரிஷி மண்டலத்துடன் கரைந்து அந்த நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெண்ணிலை என்ற நிலையிலிருந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று அங்கே அனுப்பிவிட வேண்டும். ஏன்னா அவர் உணர்வு நமக்குள் ஏற்றிவிட்டார். அந்த சப்தரிஷி மண்டலங்களை நாம் எண்ணும் போது நாம் எளிதில் நமக்குள் பற்றி தீமைகளை நீக்கும் தன்மை வருகின்றது. முதலில் நம் மூதாதைகள் மனிதனானார்கள். அவர் உணர்வின் தன்மை கொண்டு நம்மை மனிதனாக்கினார்கள். அவர் உடலை விட்டு சென்ற பின் இதே உணர்வை அவர்களை வின் செலுத்தி விட்டால் ஒளியின் உடலாகின்றது. அதன் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நமக்குள் இருளை நீக்கி அதன் உணர்வை நமக்குள் வலுப்பெறும்போது நாம் அடிக்கடி என்னால் இந்த உடல் விட்டு சென்ற பின் அங்கே செல்லுகின்றேன். ஆனால் இல்லை என்றால் அவர் என்னை வாழ்த்தார், வாழ்ந்தார், எனக்கு உதவி செய்தார், இப்படி போய்விட்டார் என்று எண்ணினால் அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். ஆனால் நமக்குள் அவர் நோயின் உணர்வைத்தால் விளைவிக்கும் நம்மையும் மாய்த்துவிடும். இதை போன்று நாம் அவர்கள் பிறவியில்லா நிலையை அடைவதற்கு மாறாக அந்த ஆன்மாவை நமக்குள் சேர்த்து அந்த உணர்வின் துணை கொண்டு நாமும் வீணாகி அந்த நம்ம உடலுக்கு பின் நாம் இறந்த பின் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாகும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாறுபட யார் நம்முடைய வாழ்ந்த உடலை விட்டு சென்றாலும் ஈஸ்வரா என்று எண்ணி நாம் தியானம் இருந்த அனைவரும் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும், உடல் பெறும் உணர்வு கரைய வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். ஏன்னா அதன் துணை கொண்ட அந்த ஆன்மாக்களை அதந்து பிறவியில்லா நிலையை ஆக்க முடியும். அவர்கள் இந்த மனிதன் ஒருவன் தான் அதை செய்ய முடியும். மற்ற உயிரினக்கள் எதன் வலுப்பெற்றதோ உணர்வு வந்த பின் இறந்த பின் அந்த உடலை செல்கின்றன. ஆக இயற்கை நீதி வழி மனிதன் செல்லக்கூடாது. ஆக அதே சமயத்தில் நாமும் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்து விட்டால் அதன் உணர்வு நமக்குள் வளர்ந்து விட்டால் அவன் இறந்தால் நம் உடலுக்குள் தான் வந்துவிடும். ஆக நமக்கும் நோயாக மாறும். ஆக அவர்கள் பிறவியில்லா நிலையை அடைய முடியும். நம்ம குடும்பத்தில் அதே மாதிரி பலருடைய உணர்வு இறந்து விட்டால் அதை நாம் கவர்ந்து விட்டால் மீண்டும் அவரை பிறவிக்கு எடுத்து விடுகின்றோம். அவர் பெற்ற அதிர்ச்சி நமக்குள் வரும். ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் அதன் உணர்வை வளர்த்து கொண்டால் அதே உணர்வு கொண்டு அந்த குடும்பத்தில் மீண்டும் ஆக்சிடென்ட் என்ற உணர்வுகளை ஊட்டும். அவர் இறந்த உணர்வு எதுவோ அதன் உணர்வும் அதன் சந்தர்ப்பத்தை ஓட்டும். இதை போன்ற நிலைகளை தவிர்க்க இந்த உடலை விட்டு பிரிந்த அந்த ஆன்மா இந்த உடல் பெற்ற வேதனையின் உணர்வு மறைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்றால் இதை நாம் இயக்கி விடலாம். நண்பனுக்குள் நாம் நன்மை செய்தான் என்று எண்ணும்போது விக்கலாக அந்த உடலை இயக்குகின்றது. எனக்கு துரோகம் செய்கிறான் என்று இயக்கிவிட்டால் அங்கே புற ஓடுகின்றது. பாசத்தால் உணர்ந்து என் குழந்தை இப்படி இருக்கிறான்னு என்ன ஆனோன்னு என்று என்னை வேதனைப்பட்டால் அங்கு சிந்திக்கும் தன்மையாக நடந்து போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி விடுகின்றது. ஆக நான் நினைத்தனே இந்த மாதிரி அதே மாதிரி ஆயிடுச்சு நாம எண்ணுகின்றோம். இதெல்லாம் மனிதனுக்கு மனிதன் தொடர்பு. இந்த உடலை இயக்கக்கூடிய இந்த உணர்வின் சத்தை உடலை விட்டு பிரிந்திருந்த சூட்சம சரீரத்தை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கலந்து இந்த உடல் விட்டு சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றால் அதை எளிதில் அங்கே சென்ற பின் இந்த உடல் பெற்ற நஞ்சுகளை அவர் கரைத்தவர். இதன் ஊடுக்குள் சென்ற பின் விஷத்தை கரைத்துவிட்டு உயிருடன் ஒன்றிய உணர்வின் அறிவின் தன்மை நிலைத்திருக்கும். அவர் பிறவியில்லா நிலை அடைகின்றனர். நாம் அடிக்கடி இந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணினால் அதன் உணர்வு நாம் பெற்று இந்த உடல் வரும் இருளை நீக்கி நமக்குள் அருள் பெருக்கும் உணர்வு கொண்டு பொருள் அதந்து பொருளிலிருந்து செயல்படும் தன்மையும் தீமையை புகாத நிலையை தடுத்து வாழ்ந்தும் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா எப்போது சென்றாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். ஏனென்றால் இங்கே பற்று கொண்டு எனக்கு இப்படி உதவி செய்தேனே என்று உணர்வைத்து நாம் வேதனை பெற்றால் இந்த உணர்வு தான் இங்கே வந்து விடுகிறது. நான் தேடி செல்வத்தை வைத்திருந்தான் பையன் நாளை என்ன செய்வான் உணர்வு வந்தால் இந்த உணர்வு அவன் ஈர்ப்புக்குள் சென்று மீண்டும் பிறவி நிறைக்க வருகின்றோம். இதை போன்ற நிலைகளை தவிர்த்து கடவுளின் அவதாரம் 10. நாம் உணர்வின் தன்மை பலவிதமான சூரியன், இரண்டாவது உயிர், நம்முடைய எண்ணங்கள், கண்கள். ஆக அதே சமயத்தில் கூர்மை, எதை உணர்வு எழுத்தமோ அதன் அளவு கொண்டு இருளின் நீக்கி கண்கள் வந்த பின் கண்களின் தன்மை கொண்டு ஆனால் தீமையை நீக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கிய கடைசி நிலை உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரம். ஆகவே அதன் உணர்வுதான் 10வது நிலை தசரத சக்கரவர்த்தி. நாம் 10வது நிலை அடையக்கூடிய இந்த உயிரின் தன்மையை நான் சீராக பயன்படுத்தினால் நல்ல உணர்வதோ அதைத்தான் ஆட்சி புரியும். நாம் எண்ணியதான் இயக்குகின்றது. நம்மை ஆள்வதும் ஆண்டவனாக இருப்பதும் நம் உயிரை. நாம் எண்ணியதை வைத்துதான் நம்மை ஆளுகின்றது. நாம் நகரும் உணர்வுதான் உயிரை பெற்ற பின் அரங்கநாதன். அந்த நாதங்கள் நம் உடலை போகும்போது அந்த உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளுகின்றது. ஆண்டாள் என்ற நிலையில் அதாவது வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான். ஆனால் நாம் சுவாசித்த உணர்வு கண்கள் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு நுகர்ந்துதான். ஆனால் உடலுக்குள் இந்த கண்கள் பிறந்தது. ஆக எண்ணங்கள் கொண்டுதான் பிறந்தது. கண்கள் பிறந்த பின் ஒன்றை உற்று பார்த்த போது அவன் உணர்வில் நுகர்ந்து எண்ணங்கள் வந்து நல்லது தீமை என்ற உணர்வு உருவாக்குகின்றது. ஆகவே நாம் இந்த கண்கள் கொண்டு தீமை என்ற உணர்வு தெரிந்து கொண்ட பின் ஆக கண்ணின் நினைவை துணை நட்சத்திரத்தின்பார் செலுத்தி அந்த உணர்வை பெற வேண்டும் என்ற இருளை நீக்கி நமக்குள் ஒளியின் உணர்வை நாம் பெற முடியும். ஆகவேதான் நாம் இந்த உண்மையின் உணர்ந்து கொஞ்ச நாள் இது பழக்கத்திற்கு வந்துவிட்டால் நீங்க நம்மை அறியாதபடியே நமக்கு அந்த அருள் சக்தி கிடைக்கும். இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இதெல்லாம் எப்போதுமே காலையில் 5-லிருந்து 6க்குள் இதை போல தியானித்து பழகும். அந்த அருளை பெருக்கும். வாழ்க்கையில் வரும் இருளை மாற்றி பழகும்.
அதே சமயத்தில் நாம் இந்த எதிர்கால சந்ததிகளை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அந்த கருவிழி வளரும் குழந்தைக்கு அகசியம் பெற்ற பேரருளும் நஞ்சை வென்றிட்ட உணர்வு கருவிலை வளர வேண்டும். அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் உணர்வு பெற வேண்டும். ஆக நஞ்சை வென்றிட்ட அந்த அருள் உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும். ஆக என்றும் ஒளி சுடராக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும். விஞ்ஞான அறிவில் வரும் விஞ்ஞான அறிவில் வரும் விஷத்தன்மை நீக்கிடும் பெரும் மகரிஷியாக வளர வேண்டும் என்ற குடும்பத்தில் உள்ளவர் பூரா எந்த விதமான கவலை இல்லாதபடி காலையில் 6 மணிக்கெல்லாம் எடுத்து அந்த கருவில் வளரும் குழந்தைக்கு இது மாதிரி பெற வேண்டும் என்றால் அவன் ரிஷியாகின்றான். ஆக நம்ம குடும்பத்தில் சாபலைகளோ பாவலைகளோ இந்த பூர்வ ஜென்ம அலைகளோ இருந்தாலும் அவன் வளர வளர இந்த தீமைகள்லாம் நீங்கி அவன் வளரப்படும் போது தீமை என்ற இன்று விஞ்ஞான அறிவால் வரும் பெரும் யுத்தங்கள் காற்று மண்டலம் விஷத்தன்மை ஆனாலும் வராத தடுக்கும். விஞ்ஞான அறிவால் எடுத்துக்கொண்ட உணர்வுகளில் நம் ஆடைகளில் கடும் விஷம் கொண்ட உணர்வுதான் சாயமாக இடப்படுகின்றது. அந்த சாயத்தின் தன்மை கொண்டு இது வெளிப்படும் ஆவின் விஷத்தன்மை சூரியன் எடுத்துக்கொள்கின்றது. இது ஆடையுடன் படிந்து கொண்டு இருக்கப்படும் போது அந்த ஆடையாகப்படும் போது நமக்குள் இருக்கும் இந்த காந்த புலன் இந்த ஆடையிலிருந்து உணர்வின் தன்மை கொண்டு எந்த விஷயத்தின் தன்மை சாயமாக்கப்பட்டதோ அது உணர்வில் நுகர்ந்து நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் அந்த விஷத்தன்மையின் தன்மையை ஊட்டி விடுகின்றது. ஆனால் அன்று மெய்ஞானிகள் காட்டிய அகசியம் காலத்தில் தாவர இனங்கள் விஷயத்தை முறித்திடும் உணர்வின் தன்மையை எடுத்து அதை பல தாவர இனங்களுடன் சேர்த்த பின் சாயங்கள் கலர்கள் மாறுகின்றது. அது ஆடைகளில் பணியை செய்யும்போது ஆடையாக அணிந்து கொண்டால் விஷயத்தின் தன்மை புகாதபடி பாதுகாக்கும் தன்மை பல கடந்த காலங்களில் உண்டு. ஆனால் ஆடைகள் தயாரித்த பின் இதே நிலையில் தான் அந்த காலங்களில் பெரும்பகுதியான அகசின் காலங்களில் ஆக பல தாவர இனங்களின் தன்மையை அதை ஆடையாக தட்டி அதன் உணர்வின் தன்மை தனக்குள் பதிவு செய்து தீமையின் உணர்வு புகாதபடி பாதுகாத்துக் கொண்டன. அதே சமயத்தில் இந்த பட்டைகளை தட்டி அதை ஆடைகளாக நெய்து அதன் உணர்வின் தன்மை தனக்குள் பெற்றுக் கொண்டாலும் பல பச்சளை மூலிகைகளை இந்த நாருடன் கலக்கப்பட்டு அதன் விஷத்தை தனக்குள் தாக்காதபடி பாதுகாப்பாக வளைத்துக் கொண்டனர் அன்று புலைசிலிருந்து அந்த அகசின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அனைவரும். ஆனால் இன்று நாம் என்ன செய்யணும்? அழகுபடுத்துவதற்கு எத்தனை நிலைகள் இன்று சாதாரணமாக இன்று முகத்தை அழகுபடுத்துவதற்காக எத்தனையோ பவுடர்கள் வருகின்றன. அந்த விஷத்தின் தன்மை நாம் கலந்து கொண்ட பின் அதிகமாக பூசிய பின் நினைச்சு முதல்ல அழகாக தெரிகின்றது. பின் இந்த முகங்கள் அந்த சுருங்கி விடுகின்றது. அது இப்போ நாள் அப்படி பார்க்கும்போது வயதானவர் போலவே தோற்றுவிக்க மீண்டும் அந்த சாயத்தை பூசினால்தான் அழகுபடுத்த முடிகின்றது. அந்த விஷத்தின் தன்மை கொண்டு இந்த உணர்வு சுவாசிக்கும் போது நம்முடைய இயற்கையின் அழகையை கெடுக்கின்றது. ஆகவே இதே போல உங்களுடைய இயற்கையின் அழகு பெற வேண்டும் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற வேண்டும் என்ற இருளை நீக்கி நீங்கள் நுகர்ந்து பாருங்கள், உங்கள் முகங்களில் எவ்வளவு அழகு வருகிறது என்று. இதெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் இன்று விஞ்ஞானர்கள் பெண்களுக்கு என்ற நிலை எத்தனையோ கெமிக்கல் கலந்த நிலைகள் என்று ஆக நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். சினிமா நடிகர்கள் எப்படி பூசிக்கொள்கின்றனரோ அதே மாதிரி இதற்காக வேண்டி இதற்கு தனிப்பட்ட அழகு அலங்காரங்கள் என்ற நிலை கொண்டு இந்த அழகுபடுத்த காசை கொடுத்து செலவழித்துக் கொள்ளும் உள் அழகை போக்கிவிட்டு இதை உணர்வால் நாளடைவில் விஷயத்தின் தன்மை கவரப்படுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீங்கள் விடுபடுதல் வேண்டும்.
ஆக இயற்கை அழகை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும். நீங்கள் வேற ஒன்றும் வேண்டியில்லை. கருவிலை வளரப்படும் போது லட்சுமி படம் இருக்குது, மகாலட்சுமி படம் இருக்கின்றது, இதே போல எத்தனையோ சரஸ்வதி படம் இருக்கின்ற அழகாக இருக்கின்றன. அந்த படங்களை உற்று பார்த்து அதை போல என் குழந்தை வளர வேண்டும், அழகுபட வேண்டும் என்று எண்ணி பாருங்க, அந்த குழந்தை அழகாக இருக்கும். அதே போல உயர்ந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து என் முகம் அழகாக வேண்டும் என்ற உணர்வின் தன்மையிலும் அந்த செழிப்பு மாறும். சில பேர் சங்கடமா இருக்கும்போது முகம் சுருங்கி வரும், இருள் சூழ்ந்த நிலையை வரும். இதே போல அருளை பெற வேண்டும், இருளை அகற்ற வேண்டும் உணர்வை சேர்த்து பாருங்க, முகத்தில் மறு மலர்ச்சிகள் ஏற்படும். ஆக அந்த உடலில் இருந்து வரக்கூடிய உணர்வுகளை நமக்குள் மகிழ்ச்சியை தோற்று வைக்கும், அவர்களுக்கு மகிழ்ச்சி தோற்று வைக்கும். ஏனென்றால் விஞ்ஞான உலகில் அனைத்தும் உருவாக்குகின்றான் என்று மெய்ப்படுத்துகின்றான். விஞ்ஞானிகள் கூடிய அனைத்தையும் நாம் இயற்கை நிலையில் உயிருடன் ஒன்றி ஒளியாகும் உணர்வினை யாரும் பின்பற்றவில்லை. இன்னைக்கு சொன்னாலும் கூட சாமி சொல்ல வேண்டிய ரெண்டு இது அதை எடுத்துட்டோம்னா சாமி அதுக்கு சாமிக்கு ரெண்டு காசு போட்டுனா அவங்ககிட்ட இருந்து வரம் வாங்கிட்டு வந்தா நமக்கு சரியா போகும் தான் என்ன தவிர நாம் உணவாக உட்கொள்ளும் நிலைகள் நம் உடலுக்குள் சேர்த்துதான் நமக்கு சத்து ஏற்படும். ஆகவே நாம் அந்த உயர்ந்த உணர்வை கவர வேண்டும், இருளை அகற்ற வேண்டும் என்ற உணர்வை நாம் எண்ணினால் அந்த உணர்வு குறைவாகும். திட்டியவனை எண்ணும் போது எப்படி நமக்கு சோர்வும் சஞ்சலமும் நம்ம தவறான வழிகள் அழைத்து செல்கின்றதோ இதே போல அருள் உணர்வு உங்களுக்குள் பதிவான பின் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்கள் தடுமாறி கோபமோ வெறுப்போ வேதனையோ செழிப்போ சஞ்சலங்கள் வரும்போதெல்லாம் ஈஸ்வரா என்ற உணர்வை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறும். இந்த சஞ்சலங்கள் மாற்றும், சிந்திக்கும் தன்மை வரும், நமக்கு முகமும் அழகுப்படும். நீ ஒரு சில பேரை பார்க்கணும், அந்த வேதனைப்படும் நேரத்தில் தியானத்தை எடுத்து வரும், முகத்தில் ஒரு விதமான மலர்ச்சிகள் இருக்கும், சிந்திக்கும் ஆற்றல் வரும். ஆக தெளிவான வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற்று நம் வாழ்க்கையில் அறியாத வரும் தீமைகளை நீக்கி அருளுணர்வை பெறத்தால் இப்போது உங்களுக்கு இதே போல எண்ணி எண்ணி நாம் தியானத்தில் தியானமே வரவில்லை என்று சொல்லாதீர்கள். நான் கண்ணை திறந்து உடனே துருவ நட்சத்திரம் பார்த்து பிழைத்து அந்த உணர்வு பெற வேண்டும் என்று ஏங்கி உங்களுக்குள் பரப்பி இப்படி இந்த பயிற்சி எடுத்துக்கொண்டால் அந்த நாளடைவில் இந்த உணர்வின் தன்மை வலிமையான பின் எந்த தீமையும் வராதபடி உங்களை தடுத்துக் கொள்ளலாம். ஆகவே நாம் சிலர் சொல்வார்கள் பிராணாயாமம் என்று மந்திர வழிகளை சொல்லி பிறரது ஆவியின் உணர்வு நாம் நுகர்ந்த பின் நமக்கு கம்மன் இருண்ட நிலையில உட்காரலாம். அப்ப நான் விடுபட்டால் இந்த உணர்வு விஷத்தன்மையை நமக்குள் இயக்கும். சில மந்திர வழியில் மனிதனுக்குள் எந்த தெய்வம் எந்த நிலை இருக்கின்றதோ இதே போல மந்திர வழியால் ஜெபித்துக் கொண்ட உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக்கி அதன் உணர்வை எவர் எடுக்கின்றனரோ ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதே நிலையில் அழைத்துச் செல்லும். நாம் இயற்கையின் உண்மையின் தன்மை ஒளியின் உணர்வை பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற்று பழகினால் நமக்குள் இருளை நீக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும். ஏனென்று வேண்டிய சக்தி நம் பூமியிலே பரவியுள்ளது. இந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி அதை எடுத்து உங்கள் இருளை நீக்கி உணர்வின் தன்மையை உயிருடன் ஒன்றி ஒன்றி வாழும் உணர்வை பெறச் செய்வதற்கிறார். எனக்கு குருநாதர் பல நிலைகள் அனுபவத்தை கொடுத்தார், எடுக்கும் முறைகளை கொடுத்தார். அதை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். உங்கள் எண்ணத்தால் கவரலாம், தீமைகளை அகற்றலாம், பிறவியில்லா நிலை அடையலாம், நாம் குடும்பத்தில் வரும் கலக்கங்களை மாற்றலாம், ஒன்றுபட்டு வாழும் தன்மை வரலாம். ஏனென்றால் கணவன் மனைவிக்குள் எப்போதுமே தான் பெற்றாலும் அந்த உணர்வை தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி தன் கணவருக்கு பெற வேண்டும் என்று துருவ நட்சத்திரத்தை இதை மாதிரி எவர் வளர்த்து கொண்டாரோ அவர்களெல்லாம் நிச்சயம் பிறவில்லா நிலையும் அரும்பெரும் சக்திகள் பெறுகின்றன. பல தீமைகளை மாற்றி அமைக்கும் தன்மை பெற்றும். இப்படி நாம் தற்சமயத்தில் கணவனை இல்லாத நிலைகள் இருந்தாலும் இந்த உணர்வு அவருடைய உணர்வு நமக்குள் உண்டு, இல்லை என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை.